உலகத்திலேயே நாலாவது பெரிய பீரங்கி எதுன்னு தெரியுமா? வாங்க போய் பார்ப்போம்.
தஞ்சாவூரில் இருக்க பீரங்கி மேடு. இந்த பீரங்கி மேட்டில் தான் அந்த மிகப்பெரிய பீரங்கி, நம்மளை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பீரங்கி வந்து இங்கே இருக்குது.
இதுதான் நான் சொன்ன அந்த உலகத்திலேயே நாலாவது பெரிய பீரங்கி அப்படிங்கிறது. இந்த பீரங்கி எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் தான் இருக்குது. தமிழ்நாட்டில் எங்கே இருக்குன்னா தஞ்சாவூரில் இருக்குது. தஞ்சாவூரில் சிட்டிக்குள்ளேயே இருக்குது. அரண்மனையிலேருந்து ஒரு நூற்றம்பது இரநூறு மீட்டர் தான் வரும். வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நீங்கள் வந்துடலாம். இந்த இடம் வந்து கீழவாசல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தஞ்சாவூர் வந்து கும்பகோணம் போகிற ரூட்டில் இந்த ஒரு கோட்டை மாதிரி நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். கிட்டத்தட்ட ரோட்லேருந்து ஒரு முப்பத்தி ஆறு அடி ஹைட் இருக்கும் இந்த கோட்டை மாதிரி. அதுக்கு மேலே வந்து இந்த பீரங்கி வந்து வைக்கப்பட்டிருக்கு. பீரங்கியோட பேர் வந்து ராஜகோபால பீரங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பீரங்கி வந்து பொது ஆண்டு ஆயிரத்தி அறுநூத்தி இருபதுல தஞ்சையை ஆண்ட ரகுநாத நாயக்கரால இந்த இடத்துல வந்து கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த பீரங்கி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபது அடி நீளமும் இருபது டன் எடையும் கொண்டது தான் இந்த பீரங்கி. இந்த பீரங்கி வந்து எப்படின்னா இது வந்து ஃபோர்ஜ் வெல் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தொழில்நுட்பத்துல செய்யப்பட்ட ஒரு பீரங்கி. ஃபோர்ஜ் வெல் டெக்னாலஜி அப்படின்னா என்னன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பீஸ் இருக்கா, அப்போ இந்த பீஸையும் இந்த பீஸையும் வந்து இது ஒரு தனி பீஸ், இது ஒரு தனி பீஸ், ரெண்டையும் ஒரே இடத்துல வச்சு நடுவில் ஹீட் பண்ணி, அப்படி ஹீட் பண்ணும் போது இது அந்த பக்கமும் இது இந்த பக்கமும் அப்படியே சுற்றுவாங்க. அதில் வந்து அந்த உராய்வு ஏற்பட்டு அந்த உராய்வு மூலமாக அப்படியே இந்த இடம் வந்து ஒன்றா ஜாயிண்ட் ஆகிக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு ரிங்காக சேர்த்து சேர்த்து செய்வாங்க. அதுக்கு பேர் தான் ஃபோர்ஜ் வெல் டெக்னாலஜி. இந்த ஃபோர்ஜ் வெல் டெக்னாலஜியில் செஞ்ச பீரங்கி வந்து இந்தியாவிலேயே மூணே மூணு தான் இருக்குது. அதில் ஒன்று வந்து குல்பர்கால இருக்குது, இன்னொன்று பிஜப்பூரில் இருக்குது, மூணாவது பீரங்கி நம்ம தஞ்சாவூரில் இருக்குது. இந்த பீரங்கியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய வளையங்கள் இருக்கும். இந்த வளையங்கள்லாம் எதுக்கு அப்படின்னா, இந்த பீரங்கியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணி கொண்டு போனோம் அப்படின்னா இதில் வந்து சங்கிலிகள் பிணைக்கப்பட்டு தான் இந்த பீரங்கி வந்து இழுத்துட்டு போயிருப்பாங்க. நம்ம இப்படி சும்மா தூக்கி பார்த்தோம்னாலே தெரியும், பயங்கர வெயிட்டாக இருக்கும் அந்த ஒரு ரிங்கு. அப்போ அந்த ஒரு ரிங்கு அவ்வளோ வெயிட்டாக இருக்குன்னா அப்போ அந்த பீரங்கி வந்து எந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம கற்பனை பண்ணி பார்த்துக்க வேண்டியதான். அதே மாதிரி இந்த பீரங்கி வந்து கிட்டத்தட்ட நானூறு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் வந்து துரு பிடிக்காம இருக்கு இந்த பீரங்கி. அது வந்து இந்த பீரங்கியோட தனி ஸ்பெஷாலிட்டி. அப்படின்னா அவங்க வந்து அந்த அளவுக்கு ஒரு ஹை குவாலிட்டியான அயனை யூஸ் பண்ணி தான் இந்த பீரங்கி வந்து அவங்க செஞ்சிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்க, உள்ள அவ்வளோ டீப்பாக போகுது. அப்போ இந்த என்ட்ரன்ஸ் வந்து இவ்வளோ பெருசுக்கு இருக்குன்னா அப்போ இதுக்குள்ள அந்த குண்டு, இதுலேருந்து வெளியில போகிற அந்த குண்டோட அளவு எவ்வளோ பெருசு இருக்கும்னு நம்ம பார்த்துக்கணும். இதுலேருந்து பெரிய குண்டா ஒரு குண்டாவும் ஒரே நேரத்தில் வெடிக்க செஞ்சிருக்கலாம், இல்லை சின்ன சின்ன குண்டா நிறையா வச்சு வெடிக்க செஞ்சிருக்கலாம். ஆனால் இப்போ ஒரு பெரிய குண்டு இதுலேருந்து வெடிக்க வைக்கிறாங்க அப்படின்னா அப்போ இதுக்கு வந்து எந்த அளவுக்கு அந்த குண்டு இருந்திருக்கணும், அதே மாதிரி அதை வெடிக்க வைக்கக்கூடிய அந்த வெடிமருந்தோட அளவு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத நம்ம நினச்சி பார்த்தாலே அதை வந்து நம்ம ரொம்பவே வியக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் நம்ம அதை பார்க்கணும். பீரங்கி வந்து இந்த இடத்துல இவ்வளோ பெருசு, அதாவது உலகத்திலேயே ஒரு நாலாவது பெரிய பீரங்கி, அதுவும் நம்ம தஞ்சாவூர்ல இருக்கு அப்படிங்கிறது வந்து இன்னும் நிறைய பேருக்கு வெளியில தெரியாத ஒரு விஷயமாவே இருக்கு. நீங்க தஞ்சை அரண்மனைக்கு வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா அங்கிருந்து ரொம்ப பக்கம்தான் இந்த பீரங்கி மேடு. முடிஞ்சா இதையும் வந்து பார்த்துட்டு போயிருங்க ஒரு தடவை.